அனைவருக்கும் வணக்கம். இங்கே நிறைய பெரியவங்க பேசிட்டு போனாங்க. அவங்க பேசின எல்லா விஷயத்துலேயும் ஒரு வரலாறு மறைக்கப்படுதோ அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம். ஏன்னா இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருக்கு நன்றியோடு இருக்கணும். ஒன்று கேப்டன் விஜயகாந்த் அண்ணா அவர்களுக்கும், இன்னொன்று இங்கே அமர்ந்திருக்கிற RK Selvamani sir அவர்களுக்கும். ஏன் பர்டிகுலராக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் ஆரம்பிச்சது அப்படி இப்படின்னு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே நடந்த விஷயம், இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் ஆரம்பிப்பதற்கு ஊன்றுகோலாகவும் உறுதுணையாகவும் ஆலோசனைகள் தந்து இதை துவக்கி வைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இதை நம்ம மறக்கவே முடியாது. ஏன்னா இதே 100 அடி ரோட்டில் இருக்கிற ராவுத்தர் ஃபிலிம்ஸ் அந்த பில்டிங்கில் வசந்த் அவர்களையும் என்னையும் கூப்பிட்டு விஜயகாந்த் சார் தான் இந்த சின்ன திரைக்குன்னு ஒரு சங்கம் ஆரம்பிங்க. அப்போ நான் கேப்டன் கிட்ட கேட்டேன், ஏன்னா நம்ம பெரிய திரையிலேயே இதை நீங்கள் வச்சுக்கலாமேன்னு. இல்லை இல்லை, அது வந்து ஃபிலிம், இது சின்ன திரை வேறு, அதனால் இதுக்குன்னு ஒன்று ஆரம்பிங்க, நான் உங்களுக்கு பின்னாடி துணையாக இருப்பேன் அப்படின்னு அந்த பில்டிங்கில் வந்து விஜயகாந்த் சார் சொன்னதனுடைய அடிப்படையில் தான் இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அதை அவரே தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் ஒரு பிரம்மாண்டமான விழாவாக எடுத்து இந்த சின்னத்திரை நடிகர் சங்கத்தை துவக்கி வைத்தார். அதனால் என்னென்னைக்கும் சின்னத்திரை கலைஞர்கள் நன்றியோடு இருக்க வேண்டியது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அதே போல் இன்னொரு விஷயம், நம்ம RK Selvamani sir. ஏன்னா சின்னத்திரை நடிகர் சங்கம் நான் ஆரம்பித்த போது நாங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான், விடுதலை, இதுக்கு முன்னாடி இங்கே இருந்த விழுதுகள் கண்ணன், இங்கே வந்து சிவகவிதா, கற்பகம், சங்கீதா பாலன்லாம் எப்படி ஓடி ஆடி உழைக்கிறாங்களோ அதே மாதிரி கடுமையாக உழைச்ச சகோதரிகள் பிரகதி, சௌமியா. இன்றைக்கி சௌமியா வந்து சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுடைய கடுமையான உழைப்பில் தான் இந்த சின்னத்திரை நடிகர் சங்கம் தோற்றுவிக்கப்பட்டது. அப்போ நாங்கள் இடம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தபோது விடுதலை, நான் எல்லாருமே போய் RK Selvamani சார்கிட்ட கேட்டோம், சார் இந்த மாதிரி எங்களுக்கு சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு இடம் இல்லை, எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்கன்னு. விடுதலை தான் முக்கிய பங்கெடுத்தார். போய் கேட்டபோது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கம் குமரன் காலனியில் இருந்தது. அப்போது அதுவே ஒரு சின்ன இடம். அந்த இடத்துல சின்னத்திரை கூட்டமைப்பும் சங்கமும் இயங்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு சின்ன இடம் கொடுத்து இங்கே நீங்கள் இயங்கிக்கணும்னு எங்களுடைய ஆரம்ப படிக்கட்டை ஆரம்பித்து வச்சவர் RK Selvamani sir. அவருக்கும் என்னைக்கும் நன்றியோடு இருக்கணும். நிறைய விஷயங்கள். அதே மாதிரி சின்னத்திரை நடிகர் சங்க கலைஞர்களுக்கெல்லாம் கலைமாமணி விருது, அப்புறம் ஏழிசை நாடகமன்றமாக கொடுக்குற தமிழக அரசு விருது, கலைமாமணி விருதெல்லாம் கிடைக்கிது. இதுக்கு காரணமாக இருந்தவங்க யாருன்னு பார்த்தா நடிகை எம்என் ராஜம் அம்மா அவர்கள். இன்றைக்கி 90 வயசு கடந்து அவங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் முதல் முதல்ல என்னை ஃபோனில் கூப்பிட்டு, நான் ஏழிசை நாடகமன்றத்தில் இருக்கிறேன், நீ சின்னத்திரை நடிகர் சங்க தலைவராக இருக்கிற, நம்ம சின்னத்திரை கலைஞர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும். இப்போது அம்மு தான் வந்து முதலமைச்சராக இருக்காங்க, அதாவது சிஎம் ஜெயலலிதா அம்மா. அதனால் சுனாமி ஃபண்டு நாங்கள் கலெக்ட் பண்ணோம் சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பு மூலமாக. அப்போ 5 லட்சம் ரூபாய் உதவி கொண்டு போய் கொடுத்து 3 லாரி ஃபுல்லாக மெட்டீரியல்ஸ் கொண்டு போயிட்டு அம்மாட்ட கொடுத்த போது எங்கள் கலைஞர்களுக்கும் கலைமாமணி விருதும் தமிழ்நாடு அரசு விருது கொடுங்கன்னு நாங்கள் அம்மாட்ட போய் கோரிக்கை விடுத்தோம். அந்த ஃபோட்டோ இன்னும் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் இருக்குது. கொடுத்த போது அம்மா அதை வாங்கலை, என்னது இதுன்னு கேட்டாங்க. அப்போ நாங்கள் இந்த மாதிரி எம்என் ராஜா அம்மா தாம்மா இதை கொடுக்க சொன்னாங்க உங்ககிட்ட அப்படின்னு நாங்கள் சொன்னபோது, ஆமாம் ஆமாம் ராஜன் சொன்னாங்க நான் வாங்கிக்கிறேன்னு. 2005வது வருஷம் சின்னத்திரை கலைஞர்களுக்கும் கலைமாமணி விருது தமிழக அரசு விருது வழங்கப்படும் 2006லிருந்து அப்படின்னு பல்கலைக்கழக நூற்றாண்டு விழா மண்டபத்தில் காலஞ்சென்ற முதல்வர் ஜெயலலிதா அம்மா அவர்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் அதை ஜிஓவும் போட்டு போயிட்டாங்க. ஆனால் 2006 எலெக்ஷனில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஐயா ஆட்சிக்கு வந்துட்டார். அவங்க போட்ட ஜிஓவை மறுக்காமல் கலைஞர் ஐயா கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே அந்த விருதை கொடுத்தாருன்றதையும் இப்போ இருக்கிற கலைஞர்கள் யாருக்குமே தெரியாது. அதையும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதனால் இதை எப்படி கொண்டு போகணும், என்ன செயல்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் தம்பி பரத் கிட்ட நான் சொல்லியிருக்கேன். எப்போவுமே அவங்களுக்கு நான் துணையாக இருப்பேன். அதனால் நம்ம சின்னத்திரை கலைஞர்கள் மறக்கக்கூடாத 2 பேர், ஒன்று கேப்டன் விஜயகாந்த், இன்னொன்று ஆர்கே செல்வமணி சார். இதை மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. நம்ம இடம் கொடுத்து உதவி பண்ண ஒரு பெரிய ஒரு தர்மமானவர். இத்தனைக்கும் பைசா கூட எதுவுமே அவர் வாங்கிக்கல. நீங்கள் இருந்து பண்ணுங்க, நல்லது பண்ணுங்க, மெம்பர்ஸ்களுக்கெல்லாம் நல்லது பண்ணுங்கன்னு சொன்னவர் ஆர்கே செல்வமணி சார். அதே மாதிரி விடுதலையை மறக்கவே முடியாது. விடுதலை உழைச்ச உழைப்பெல்லாம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இதோ இங்கே உட்காந்துருக்காரு கோபி பீம்சிங் சார், அவர் நம்ம கென்னடி, இவங்கெல்லாம் சாதாரணம் இல்லை. இவங்களை பற்றியெல்லாம் இப்போ இருக்கிறவங்களுக்கு தெரியல. அப்படி கஷ்டப்பட்டு இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கோம். இடையில இது எங்கெங்கேயோ திசை மாறி போச்சு. இன்றைக்கி பரத் தலைமையில் இது ஒரு அணியாக வந்து சேர்ந்துருக்கு. ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நல்லா தெரியுது. பரத், இந்த மேடையில் நான் சொல்கிறேன், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த நேரத்துலையும் நீங்கள் என்னை கூப்பிட்டீங்கன்னா உங்கள் பின்னாடி வந்து நிற்க நான் தயாராக இருக்கிறேன். அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. அப்போது செல்வமணி சார் கூட சொன்னார், துணிஞ்சு செயல்படணும் அப்படின்னு. அந்த மாதிரி நீங்கள் துணிஞ்சு செயல்படுங்க. என்னால் நான் முடிஞ்ச உதவிகள் அத்தனையுமே உங்களுக்கும் இந்த டீமுக்கும் நான் கொடுப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இன்னொரு கோரிக்கையை நான் வச்சிடுறேன். இங்கே இப்போ இங்கே வசந்த் சார் படம் வைக்கிறீங்க, என் ஃப்ரெண்டு தான் அவன், நானும் ஒன்றா ஸ்கூலில் படித்தவங்க. இங்கே அவருக்கு வச்சு ஒரு மாலை மரியாதை செய்கிறது ரொம்ப சந்தோஷம்தான். அதே மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய படத்தையும் வச்சு அவருக்கும் நீங்கள் ஒரு மரியாதையை செலுத்தி அவர் இந்த ஆரம்பித்து வச்ச இந்த சங்கத்துக்கு நீங்கள் என்றும் நன்றியோடு இருக்கணும்னு கேட்டுட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் நிச்சயமாக இது.